இனி வருகின்ற நாட்கள் அந்த விநாயகரோட அருளால் நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி துலா ராசி. துலா ராசி சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இவங்களுடைய ராசி சின்னம் பார்த்தீங்கன்னா தராசு. தராசு என்பதனால எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்கக்கூடியவங்கள இவங்க இருப்பாங்க. ரொம்ப சாமர்த்தியசாலிங்க, ரொம்ப புத்திசாலித்தனம் நிறைந்தவங்க இந்த துளாராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். எதையும் ஒன்றுமே டக்குன்னு ஏற்றுக்க மாட்டாங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை அதை யோசித்து அதுக்கப்புறம் தான் செயல்படக்கூடியவங்களும் அந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. செல்வம் சேர்ப்பதில் அதிக கவனமாக இருப்பாங்க. முன் ஜாக்கிரதை இவங்களுக்கு அதிகம். மற்ற ராசிக்காரங்களோட இவங்களுக்கு முன் ஜாக்கிரதை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வாழ்க்கையை ரொம்ப ரசித்து வாழக்கூடியவங்க. ஏழை பணக்காரன் அப்படின்னு வித்தியாசம் பார்க்காம எல்லாருக்கிட்டையுமே ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்க அப்படின்னா இவங்களை சொல்லலாம். நீண்ட ஆயுள் உடையவங்க. துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவங்க பெரும்பாலும் புத்தி கூர்மை அதிகம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு வரும். பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலியமாகவும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலியமாகவும் ஏதாவது ஒரு இடர்பாடுகள் வரும். பிறரை கவர்ந்து இழுக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி இந்த துலா ராசி. பேச்சாற்றல் உங்களுக்கு சிறப்பாக வரும். தன்னை அழகாக மற்றவங்க முன்னாடி காட்டிப்பாங்க. அதே மாதிரி தன்னுடைய பேச்சுக்கு ஒரு இடத்துல மதிப்பு மரியாதை கிடைக்கணுங்கிறதுக்காக அதிகம் பாடுபடக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. பெரும்பாலும் இந்த துளாராசி என்பவர்கள் ஒரு வீட்டுக்கோ ஒரு நல்லது கெட்டது விசேஷத்துலேயோ கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா எல்லாரும் இவங்களை பார்க்குற மாதிரி ஒரு சென்டரான பிளேஸில் தான் இவங்க போய் அமருவாங்க. நீங்கள் உங்களுடைய வீட்டில் யாராவது துளாராசி என்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களும் இந்த மாதிரி எல்லாரையும் கவர்ற மாதிரி ஒரு சென்டரான பிளேஸில் உட்கார்றாங்களா இல்லையாங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வம் பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நாங்கள் வந்து உங்களுக்காக உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிப்போம். நல்ல ஒரு முன்னேற்றம் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிப்போம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு சனி பகவான், ராகு, செவ்வாய் மூன்றை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. வருமானம் போதிய அளவுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கும். செலவுகளும் கூடவே வரும். இருந்தாலும் பற்றாக்குறை அப்படிங்கிறது ஒன்று ஏற்படாது. சுக்கிரன் குடும்ப சூழ்நிலையில் நல்ல ஒரு அமைதியை இந்த காலகட்டத்தில் வழங்குவார். தசாபுத்தி கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்து வைக்கிற அடி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக தான் அமையும். சுப காரியங்கள் சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
வெளிநாட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறவங்க பெண்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் சொந்த நாட்டுக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி ரொம்ப நாளாக உங்களுடைய பொண்ணுக்கோ அல்லது உங்களுடைய பையனுக்கோ திருமண வரன் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு சந்தோஷம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். அதேமாதிரி திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாதவங்க இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுப பலன்கள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த துளாராசி என்பர்கள் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். அல்லது ஒரு சுப நிகழ்வில் கலந்து கொள்ளக்கூடிய அமைப்பாவது இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மணமாலை காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சில சொந்த வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அமைப்பு இருக்குது. கிரக அமைப்புகள் ரொம்ப சாதகமாக இருக்குது. நீண்ட நாளாக வாடகை வீட்டிலே இருக்கிற சொந்தமாக வீடு கட்ட முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது. உத்தியோகம் வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஜீவகாரகன் சனி பகவான் தனது சுப பார்வையால் துலா ராசி என்பவர்களை பார்க்க இருக்கிறார். பலருக்கு உத்தியோக உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதற்கான சாத்தியக்கூறு 100% இருக்குது அப்படின்னே சொல்லலாம். தற்போது நடைபெறும் தசாபுத்தியோடு உங்களுடைய ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் கரெக்டாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பதவி உயர்வு, இடமாற்றம், வீடு கட்டுவதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதெல்லாம் எடுத்து வைக்கிற அடியெல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாட்டில் போய் படிக்கலாம், வெளிநாட்டில் போய் வேலை செய்யலாம் அப்படிங்கிற எண்ணம் நீண்ட நாளாக இருந்திருக்கும். அந்த முயற்சி எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாகும். அட்லீஸ்ட் அடுத்த டிஸ்ட்ரிக்டில் போய் வேலை செய்யலாம்னு நினச்சவங்க கூட இல்லை நம்ம உறவுக்கிட்டே இருந்துடலாம், நம்ம ஏன் அடுத்த டிஸ்ட்ரிக் போவோம், ரொம்ப தூரமாக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் வெளியில் போய் பயணம் செல்வீங்க. பயணம் செஞ்சு வேலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியிலே போய் தங்கி வேலை செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வர்த்தகத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். படிப்படியாக விற்பனையும் உயர ஆரம்பிக்கும். லாபமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அனுபவஸ்தர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. புதிய துறையில் புதிய முதலீடு செய்வீங்க, அதெல்லாம் ஓரளவுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வெளி மாநிலத்திலிருந்து சில முக்கியமான நிகழ்வுகள்லாம் வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க மூலிமா ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே இந்த துளாராசி என்பர்களுக்கு ரொம்ப லாபகரமாக அமைந்திருக்கு. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி. நல்ல நல்ல வாய்ப்புகள்லாம் உங்களை தேடி வரும். வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் உள்ள நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பற்றாக்குறை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இல்லை. மக்கள் இடத்துல நல்ல ஒரு பிரபலமாகக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். திரைப்படம் மூலியமாவோ அல்லது வேறு தொழில் மூலியமாவோ நல்ல ஒரு பிரபலமாவீங்க. அதே மாதிரி உங்களுடைய பேச்சாற்றல் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தயாரிப்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதில் முதலீடு அதிகமாக போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரிந்த விஷயத்தை இந்த காலகட்டத்தில் செய்கிறீங்க, விரிவுபடுத்துகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கிரகங்களுடைய பலன் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. கட்சியிலேருந்து மேலிடத்துலேருந்து நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். தொண்டர்களுடைய பக்கபலம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு செல்வாக்குள்ள ஒரு நபராக வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. அதே மாதிரி மிகப்பெரிய அரசியல் கட்சியில் ஒன்றிணைந்து இந்த காலகட்டத்தில் அதற்கான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரனோட சஞ்சாரம் ரொம்ப சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கீழ்மட்டத்தில் இருந்தவங்களுக்கு கூட நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். அந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த காலகட்டத்தில் புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் படிப்பில் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா சக மாணவர்கள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக நீங்கள் வளம் வர முடியும். படிப்பில் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்துங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய முன்னேற்றத்தில் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க. ஆசிரியருடைய ஆதரவு எப்பவுமே கிடைக்கும். இந்த காலகட்டத்திலேயே நீங்கள் ஏதாவது டவுட் இருக்குது, உங்களால் தெளிவாக படிக்க முடியல அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர்கிட்ட போய் டவுட்டை கிளியர் பண்ணி அதுக்கப்புறம் படிக்கிறது நல்லது. விவசாயத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ஓரளவுக்கு சுபமான பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய உழைப்புக்கேற்ற வருமானம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கால்நடைகள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் ஓரளவுக்கு வருமானம் இந்த விவசாயத்துறையை சார்ந்த துளாராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களை பொறுத்தவரையிலும் குடும்ப பொறுப்புகள் கிடைக்கும். பெண்மணிகளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இதுனா வரையிலும் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே இனி உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். மனம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க போகுது. வருகின்ற நாட்களில் வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பணி சுமையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். சில தருணங்களில் ரொம்ப பொறுமையாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான பலனை இந்த காலகட்டத்தில் பெறுவீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் துளாராசி பெண்கள் இருக்கீங்க, திருமண வயதில் இருக்கீங்க அப்படின்னா வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். இருந்தாலும் கொஞ்சம் விசாரிச்சுட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் ஓகே சொல்லுங்கள். வேலைக்கு முயற்சி செய்துட்டு இருக்கிற பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு பிடித்த நல்ல ஒரு வேலை கிடைக்கும், நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற துளாராசி என்பர்கள் பசுவிற்கு பசும்புல்லை அல்லது அகத்திக்கீரையை தானமாக கொடுங்க. நல்ல ஒரு மகத்தான பலன் கிடைக்கும். தேவையான திடமான நம்பிக்கையும் உங்களுக்கு பக்தியும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப அவசியம். ஏன்னா மனோதிடம் கொஞ்சம் கரெக்டாக இருந்தது, தேவையான சக்தி தன்னம்பிக்கை இதெல்லாம் இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக அமையும். அதோடு கூட சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுங்க. கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.